சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, போர் நிறுத்த முன்மொழிவுக்கான இஸ்ரேலின் உத்தியோகபூர்வ பதிலை பெற்ற ஹமாஸ் அதனை ஆராய்ந்து வருவதாக தகவல், தமது தாக்குதல் தீவிரத்தை அதிகரிப்பதாக கூறிய ஹவுதிகள் இந்தியா நோக்கி சென்ற கப்பலை தாக்கியுள்ளதாக இந்தியா தகவல், IRGCயால் கைப்பற்றப்பட்ட இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பலின் பணியாளர்கள் விடுவிக்கப்படுவார்கள் ஈரான் தெரிவிப்பு, மேலும் மாஸ்கோ தாக்குதலில் பின்னால் இருந்த சூத்திரதாரி வேறு யாரும் இல்லை, அமெரிக்காதான் ரஷ்யா திட்டவட்டம். இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ராணுவம் ரஃபா மீதான தாக்குதல்களுக்குரிய மாஸ்டர் பிளான்களை போட்டு தன்னை தயார்படுத்தி வரும் நிலையில் போர் நிறுத்தத்திற்கான ஏற்பாடுகளும் நடந்த வண்ணமே உள்ளன. இதன்படி சமீபத்திய போர் நிறுத்த முன்மொழிவுக்கு இன்று இஸ்ரேலின் உத்தியோகபூர்வ பதிலை பெற்றுள்ளதாகவும் தனது பதிலை சமர்ப்பிக்கும் முன் அதை படிப்பதாகவும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது என்று ஹமாஸ் குழுவின் துணை காசா தலைவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 13 அன்று எகிப்திய மற்றும் கட்டார் மத்தியஸ்தர்களுக்கு வழங்கப்பட்ட முன்மொழிவுக்கான உத்தியோகபூர்வ பதிலை ஹமாஸ் இன்று பெற்றுள்ளது என்று தற்போது கத்தாரை தளமாக கொண்ட கலீல் அல் ஹையா குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேலுடன் 6 மாதங்களுக்கு மேலான போருக்கு பிறகு பேச்சுவார்த்தைகளுக்கு ஹமாஸ் முட்டுக்கட்டை போடுகின்றன. எந்தவொரு ஒப்பந்தமும் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கைகளில் ஹமாஸ் ஒட்டிக்கொண்டிருக்கிறது. ஒரு எகிப்திய தூதுக்குழு வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்காக இஸ்ரேலுக்கு விஜயம் செய்தது. வியாழக்கிழமை அமெரிக்காவும் 17 பிற நாடுகளும் ஹமாஸிடம் நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு பாதையாக அதன் பணைய கைதிகள் அனைவரையும் விடுவிக்குமாறு வேண்டுகோள் விடுத்தன. இந்நிலையில் சர்வதேச அழுத்தங்களுக்கு அடிபணிய மாட்டேன் என்று ஹமாஸ் சபதம் செய்துள்ளது. ஆனால் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் எங்கள் மக்களின் தேவைகள் மற்றும் உரிமைகளை கணக்கில் எடுத்துக்கொள்ளும் எந்தவொரு யோசனைகளுக்கும் திட்டங்களுக்கும் தாங்கள் ஆதரவளிப்போம் என்று கூறியது. 2 இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இஸ்ரேல் எகிப்திய மத்தியஸ்தர்களிடம் வெள்ளிக்கிழமை பணைய கைதிகள் பேச்சுவார்த்தைகளுக்கு ஹமாசுடன் ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு ஒரு கடைசி வாய்ப்பு கொடுக்க தயாராக இருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அடுத்து காசா போரில் இஸ்ரேலை எதிர்த்து போராடும் பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவளிக்கும் விதமாக அப்பகுதியில் உள்ள வணிக கப்பல்களை தொடர்ந்து தாக்கியதால் தங்கள் ஏவுகணைகள் செங்கடலில் இருந்த பிரிட்டன் கப்பலான ஆண்ட்ரோமெடாஸ்டார் எண்ணெய் தாங்கியை தாக்கியதாக ஜெர்மனின் ஹவுதிகள் என்று தெரிவித்துள்ளனர். ஈரான் ஆதரவு ஹவுதிகள் ஏமனில் இருந்து செங்கடலிற்கு 3 கப்பல் எதிர்ப்பு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியதை அமெரிக்க மத்திய கட்டளை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த டேங்கர் ரஷ்யாவுடன் இணைக்கப்பட்ட வர்த்தகத்தில் ஈடுபட்டு ரஷ்யாவிலிருந்து இந்தியாவின் வாடினார் வரை சென்று கொண்டிருந்தது. கப்பலின் மாலுமி கப்பலுக்கு சேதம் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளதாக பிரிட்டிஷ் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனமான ஆம்ட்ரே தெரிவித்துள்ளது. மேலும் மைஷா என்ற இரண்டாவது கப்பலின் அருகே ஒரு ஏவுகணை தரையிறங்கியது. ஆனால் அது சேதமடையவில்லை என்று அமெரிக்க மத்திய கட்டளை சமூக ஊடக தளமான எக்ஸில் குறிப்பிட்டுள்ளது. பனாமா கொடியிடப்பட்ட ஆண்ட்ரோமெடா கப்பல் பிரிட்டிஷுக்கு சொந்தமானது என்று ஹவுதி செய்தி தொடர்பாளர் யக்யா சரியா கூறியுள்ளார். ஆனால் கப்பல் தரவு இது சமீபத்தில் வேறொருவருக்கு விற்கப்பட்டதாக காட்டுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் தற்போதைய உரிமையாளர் சீஷெல்ஸில் இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்து இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட போர்த்துகீசிய கொடியுடைய கப்பலின் பணியாளர்களுக்கு தூதரக அணுகல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் ஈரானின் வெளியுறவு அமைச்சர் கூறியதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டமாஸ்கஸில் உள்ள தனது தூதரகம் மீதான இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதாக ஈரான் உறுதியளித்த சில நாட்களுக்கு பிறகு ஏப்ரல் 13 அன்று ஈரானின் புரட்சிகர காவலர்கள் MSC Aries என்ற கொள்கலன் கப்பலை 25 பணியாளர்களுடன் ஹோர்முஸ் நீரிணையில் வைத்து கைப்பற்றினர். ஹமாசுடனான இஸ்ரேலின் போரின் போது காசாவில் பலஸ்தீனியர்களுடன் ஒற்றுமையை கூறி ஏமன் ஈரானுடன் இணைந்த ஹவுதிகளால் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் வணிக கப்பல் மீது சமீபத்திய தாக்குதல்கள் உலகளாவிய கப்பல் போக்குவரத்தை பாதித்தன. ஈரானிய வெளியுறவு மந்திரி தனது போர்த்துகீசிய வெளியுறவு மந்திரி பாலோ ரங்கேலிடம் தொலைபேசி அழைப்பில் கப்பல் பணியாளர்களை விடுவிப்பதில் உள்ள மனிதாபிமான பிரச்சினை எங்களுக்கு மிகவும் கவலை அளிக்கிறது என தெரிவித்துள்ளார் என்று ஈரானிய ஊடகங்கள் கூறுகின்றன. குழுவினர் தெஹ்ரானில் உள்ள அவர்களின் தூதரகங்களிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று அவர் மேற்கோள் காட்டினார். ஆனால் இது எப்போது நடக்கும் என்று அறிக்கைகளில் கூறப்படவில்லை. மேலும் குறிப்பிட்ட அந்த கப்பல் கடல் சட்டங்களை மீறியதற்காக கைப்பற்றப்பட்டது என்றும் அது இஸ்ரேலுடன் தொடர்புடையது என்பதில் சந்தேகமில்லை என்றும் ஈரானின் வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. இந்நிலையில் ரஷ்யா மற்றும் ஈரானில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்கள் அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகளின் பயங்கரவாத குழுக்களின் ஆதரவிலிருந்து உருவாகியுள்ளன என்று ஈரானிய பாதுகாப்பு அமைச்சர் முகமது டெஷா அஸ்டியானி அஸ்தானாவில் தனது ரஷ்ய பிரதிநிதி செர்ஜி ஷாய்குவுடனான சந்திப்பில் தெரிவித்தார். ரஷ்யா மற்றும் ஈரானில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்கள் மேற்கத்திய நாடுகளின், குறிப்பாக அமெரிக்காவின் பயங்கரவாத குழுக்களுக்கு ஆதரவளித்ததன் விளைவாகும் என்று ஈரானிய செய்தி நிறுவனமான தஸ்னிம் மேற்கோள் காட்டியபடி அஷ்டியானி கூறினார். மார்ச் 22 மாலை மாஸ்கோ நகர எல்லைக்கு வெளியே உள்ள கிராஸ்னோகோர்ஸ்கில் உள்ள குரோகஸ் சிட்டி ஹால் இசை நிகழ்ச்சியை குறிவைத்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. சமீபத்திய தரவுகளின்படி 144 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 551 பேர் காயமடைந்தனர். மேலும் பயங்கரவாத தாக்குதல் வழக்கில் சம்பந்தப்பட்ட 4 துப்பாக்கிதாரிகள் உட்பட 11 பேர் கைது செய்யப்பட்டனர். சந்தேகத்திற்குரிய பயங்கரவாதிகளுக்கும் உக்ரைனிய மற்றும் அமெரிக்க தேசியவாதிகளுக்கும் இடையில் தொடர்பை ஏற்படுத்தியுள்ளதாக ரஷ்ய விசாரணை குழு தெரிவித்துள்ளது.
மறுபுறம் கடந்த நாட்களில் காசாவில் உள்ள 25 ஹமாஸ் இலக்குகளை தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் ஆயுத கிடங்குகள், ஏவுதளங்கள் மற்றும் ஏனைய தளங்கள் முழுவதும் குறிவைத்ததோடு அதே நேரத்தில் ஏராளமான போராளிகளை கொன்றதாக ராணுவம் கூறியது. பல ராணுவ நடவடிக்கைகள் மத்திய காசாவில் நடந்துள்ளன. அங்கு இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களில் ஹமாஸின் செல் மற்றும் குழுவின் 8 போராளிகளை ஏற்றி சென்ற வாகனம் ஆகியவற்றை இலக்காக கொண்டு இந்த தாக்குதல் நடைபெற்றதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் காசாவில் இஸ்ரேலின் சமீபத்திய வான்வழி தாக்குதல்களில் பொதுமக்களின் உயிரிழப்புகளை ஏற்படுத்தியது. அதன்படி நுசிராத் அகதிகள் முகாமில் ஹான் யூனிஸ் மற்றும் ரஃபாவில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட 15 பேர் கொல்லப்பட்டனர். இது தவிர தாக்குதலுக்குள்ளான காசா பகுதியில் துப்புரவு வசதிகளின் பற்றாக்குறைக்கு மத்தியில் கொசுக்கள் மற்றும் ஈக்கள் பரவுவதனால் மலேரியா, டெங்கு காய்ச்சல் மற்றும் பிற நோய்களால் பாதிக்கப்பட்ட பலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர் அமீர் ஹமாத் என்பவர் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது என்று 5000 இடம்பெயர்ந்த மக்கள் ஒரு கழிப்பறையை பகிர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இந்த இடம் வாழ்வதற்கு ஏற்றதல்ல, கழிப்பறைகள் இல்லை, தண்ணீர் இல்லை, சுகாதார வசதிகள் இல்லை. இந்த நிலைமை நமக்கு அந்நியமான நோய்கள் பரவுவதற்கு வழிவகுத்துள்ளது என்று கூறியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.